சூர்யா ரசிகர்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப முக்கியமான ரொம்ப ரொம்ப அதிர்ச்சியான ஒரு விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். இது வந்து சூர்யா அவர்களோட திரைப்படத்துக்கே நடந்திருக்குன்னா சின்ன சின்ன திரைப்படத்தோட நிலைமை என்ன அப்படிங்கிற கேள்விக்குறி வந்து எழுந்திருக்கு. ஸோ அதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். அதை தொடர்ந்து kanguva திரைப்படத்தோட ரிலீஸ் தேதியை பற்றி பேச போகிறோம். ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோவாக தான் சூர்யா ரசிகர்களுக்கு இந்த ஒரு வீடியோ வந்து இருக்க போகிறது. ஸோ சூர்யா அவர்களோட திரைப்படங்கள் வந்து வருவதற்குள் வந்து போதும் போதும்னு ஆயிடுது. ஏன்னா ஒரு திரைப்படம் வரவே வந்து பல நாட்கள் ஆகிறது. சில டைம் வந்து அந்த திரைப்படம் வந்தால் அந்த திரைப்படத்தோட ரிலீஸ் தேதி ஏதோ ஒரு காரணத்தால் தள்ளி போகிறது. அதே மாதிரி தான் kanguva. ஸோ kanguva திரைப்படத்துக்கும் வந்து ஒரு பெரிய எதிர்பார்ப்பு வந்து தமிழ் சினிமாவில் வந்து இருக்குது. சொல்லப்போனால் வந்து kanguva திரைப்படம் தமிழ் சினிமாவுக்கு ஆயிரம் கோடி வசூல் வந்து கொடுக்கும். ஃபஸ்ட்டு தௌசண்ட் க்ரோஸ் வசூல் வந்து kanguva திரைப்படம் தான் கொடுக்கும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் அக்டோபர் பத்தாம் தேதி ரிலீஸாக இருந்த kanguva திரைப்படம் வேட்டையன் திரைப்படம் வருவதால் kanguva திரைப்படத்தோட ரிலீஸ் தேதியை வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ வந்து kanguva திரைப்படத்துக்கு பெருசாக வந்து ஹைப் வந்து இருக்கிறது. ஸோ வந்து சாதாரண சூர்யா திரைப்படம் மாதிரி இல்லாமல் இந்த திரைப்படத்துக்கு வந்து ஹைப் வந்து பயங்கரமாகவே இருக்கிறது. ஸோ தமிழகத்தில் எந்த அளவுக்கு இந்த திரைப்படத்துக்கு ஹைப் இருக்கோ அதே மாதிரி தான் வந்து இந்த திரைப்படத்துக்கு நார்த் இந்தியாவிலும் வந்து ஒரு பெருசாக வந்து ஹைப் வந்து இருக்குது. முக்கியமாக இந்த திரைப்படத்தோட டிஸ்ட்ரிபியூஷன்லாம் பயங்கரமாக வந்து போயிருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஓடிடி ரைட்ஸும் வந்து இந்த திரைப்படத்துக்கு பயங்கரமாக போயிருக்கு. ஸோ நூறு கோடிக்கு வந்து டிஜிட்டல் ரைட்ஸ் மட்டுமே வந்து kanguva திரைப்படத்துக்கு வந்து விற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. இது ஒரு மிகப்பெரிய சாதனை. ஏன்னா வந்து தளபதி விஜய் அவர்களோட கோ திரைப்படம் சரி, அஜித் அவர்களோட விடாமுயற்சி திரைப்படம் சரி, நூறு கோடிக்கு டிஜிட்டல் ரைட்ஸ்லாம் விற்கவே இல்லை. தொண்ணூற்றி மூணு தொண்ணூத்தஞ்சு கோடிக்கு தான் வந்து டிஜிட்டல் ரைட்ஸ் வந்து விற்றாங்க. ஆனால் kanguva திரைப்படத்தோட டிஜிட்டல் ரைட்ஸ் வந்து நூறு கோடின்னு சொல்லும் போது ரொம்ப ரொம்ப ஷாக்காக இருக்குது. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் வந்து ஒரு விஷயத்தில் வந்து கமர்ஷியலாக வந்து சூர்யா அவர்கள் தோற்று விட்டார்கள் அப்படின்னு சொல்ல, அதாவது ரஜ அஜித், ரஜினி, கமல், விஜய் இந்த இவங்கெல்லாம் வந்து கமர்ஷியலாக திரைப்படம் பண்ணிட்டு இருக்கும்போது விக்ரம் அதுக்கப்புறமா சூர்யா அவங்க மொத்தம் வந்து நான் கண்டென்ட் பேஸ்டு திரைப்படமாக பண்ணுறேன், மக்களுக்கு வந்து ஒரு திரைப்படம் வந்து ப நல்ல திரைப்படமாக கொடுக்கணும், மக்களுக்கு தேவையான திரைப்படமாக கொடுக்கணும்னு அந்த ஒரு திரைப்படத்துக்காக உழைச்சிட்டு இருக்காங்க. அது வந்து ஒரு பேன் இண்டியா சக்ஸஸ் ஆனாலுமே கமர்ஷியலாக வந்து சக்ஸஸ் ஆகலை, முக்கியமாக ஃபேமிலி ரீதியாக வந்து சக்ஸஸ் ஆகலை. அதுக்கு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா சூரரை போற்று ஜெய்பீம் திரைப்படம்லாம் வந்து பயங்கர ஹிட் அடித்தாலுமே வந்து ஸோ ஃபேமிலி ஆடியன்ஸ் மீண்டும் மீண்டும் பார்க்குற மாதிரி வந்து அந்த திரைப்படம் வந்து அமையலை. ஸோ அதனால் வந்து இப்போ வந்து சூர்யா அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய சிக்கல் வந்து ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதாவது சூர்யா அவர்களோட kanguva திரைப்படத்தை டிஜிட்டல் ரைட்ஸுக்கு தளபதி விஜயோட கோட்டும் விடாமுயற்சியை விட அதிக விலைக்கு விட்டாலுமே இந்த வரைக்குமே வந்து சேட்டிலைட் ரைட்ஸ் வந்து kanguva திரைப்படத்துக்கு விற்கவில்லை அப்படின்னு சொல்லப்படுகிறது. இது kanguva திரைப்படத்துக்கு மட்டும் இல்லாமல் நிறைய தமிழ் சினிமா சின்ன சின்ன திரைப்படங்களுக்கு வந்து சேட்டிலைட் ரைட்ஸ் வந்து விற்பதே இல்லையாம். அதுக்கான காரணம் என்னன்னா இப்போ வந்து யாருமே வந்து திரைப்படங்களை டிவியில் வந்து பார்க்கறது இல்லை.
ஓடிடிலே வந்து எல்லா திரைப்படம் வருவதால் ஓடிடியில் பார்த்துடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த தேட்டரில் போட்டால் சும்மா பொழுதுபோக்குக்காக பார்க்குறாங்க. ஃபஸ்ட்டு மாதிரி வந்து டிஆர்பி ரேட்டிங் வந்து இப்போ எந்த திரைப்படம் போட்டாலும் கிடைக்க மாட்டேங்குது. சில ஹீரோஸ் திரைப்படம் போட்டால் மட்டும்தான் கிடைக்கிறது. அது வந்து விஜய் அவர்களோட திரைப்படம் கிடைக்கிறது. அதுக்கும் ரஜினி அவர்களோட சில திரைப்படங்கள், அஜித் அவர்களோட சில திரைப்படங்கள் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. சூர்யா அவர்களோட எதற்கும் துணிந்தவன் திரைப்படமும் வந்து டிஆர்பியில் வந்து ரொம்ப ரொம்ப டவுனாக தான் வந்து பர்ஃபார்மன்ஸ் வந்து பண்ணி கொண்டு இருந்தது. ஸோ இப்போ வந்து அது வந்து கங்குவாவில் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகியிருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ எதற்கும் துணிந்தவன் திரைப்படம் சன் பிக்சர்ஸ் தயாரித்திருந்ததால் சன் பிக்சர்ஸே வந்து சேட்டலைட் ரைட்ஸ் வந்து வச்சுக்கிட்டாங்க. ஆனால் kanguva திரைப்படத்தோட சேட்டலைட் ரைட்ஸ் வந்து இது வரைக்கும் வந்து எந்த சேனலும் வந்து வாங்க வந்து முன் வரவில்லை அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ எந்த சேனல்கிட்டையும் வந்து அவங்க பேசலை அப்படின்னு சொல்லப்படுகிறது. அந்த அளவுக்கு தான் வந்து ரொம்ப மோசமான மார்க்கெட் வந்து டிஆர்பியில் வந்து சூர்யா அவர்களுக்கு இருக்கிறது. ஸோ டிஆர்பிலேயும் வந்து சூர்யா அவர்களோட மார்க்கெட் வந்து இன்க்ரீஸ் ஆகணும்னா கண்டிப்பாக வந்து ஒரு கமர்ஷியல் ஃபிலிம் பண்ணியே ஆக வேண்டும். எதற்கும் துணிந்தவன் மாதிரி வந்து ஒரு பயங்கரமான ஹிட் வந்து கொடுத்தே ஆக வேண்டும். ஒரு கமர்ஷியல் ரீதியாக ஃபேமிலி ஆடியன்ஸ் பிடிக்கணுமா ஒரு திரைப்படம் கொடுத்தா மட்டுமே வந்து டிஆர்பிலையும் வந்து டாப்பில் வந்து வர முடியும். ஸோ மக்கள் மத்தியில் வந்து கொஞ்சம் ஃபேமஸாக ஆக முடியும். ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன? சேட்டி சேட்டலைட் ரைட்ஸே இன்னும் அங்கே kanguva திரைப்படத்துக்கு விற்காமல் இருக்குது. இதை வந்து உங்களுக்கு எவ்வளோ அதிர்ச்சியான விஷயமா இருக்குது அப்படிங்கிற விஷயத்த மறக்காமல் கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். இந்த மாதிரி எல்லா நியூஸும் தக்க தக்க தெரிஞ்சுக்கணும் சப்ஸ்கிரைப் பண்ணி. சூர்யா ரசிகர்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப முக்கியமான ரொம்ப ரொம்ப அதிர்ச்சியான ஒரு விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். இது வந்து சூர்யா அவர்களோட திரைப்படத்துக்கே நடந்திருக்குன்னா சின்ன சின்ன திரைப்படத்தோட நிலைமை என்ன அப்படிங்கிற கேள்விக்குறி வந்து எழுந்திருக்கு. ஸோ அதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். அதை தொடர்ந்து kanguva திரைப்படத்தோட ரிலீஸ் தேதியை பற்றி பேச போகிறோம். ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோவாக தான் சூர்யா ரசிகர்களுக்கு இந்த ஒரு வீடியோ வந்து இருக்க போகிறது. ஸோ சூர்யா அவர்களோட திரைப்படங்கள் வந்து வருவதற்குள் வந்து போதும் போதும்னு ஆயிடுது. ஏன்னா ஒரு திரைப்படம் வரவே வந்து பல நாட்கள் ஆகிறது. சில டைம் வந்து அந்த திரைப்படம் வந்தால் அந்த திரைப்படத்தோட ரிலீஸ் தேதி ஏதோ ஒரு காரணத்தால் தள்ளி போகிறது. அதே மாதிரி தான் kanguva. So kanguva திரைப்படத்துக்கும் வந்து ஒரு பெரிய எதிர்பார்ப்பு வந்து தமிழ் சினிமாவில் வந்து இருக்குது. சொல்லப்போனால் வந்து kanguva திரைப்படம் தமிழ் சினிமாவுக்கு ஆயிரம் கோடி வசூல் வந்து கொடுக்கும். ஃபஸ்ட்டு தௌசண்ட் க்ரோஸ் வசூல் வந்து kanguva திரைப்படம் தான் கொடுக்கும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் அக்டோபர் பத்தாம் தேதி ரிலீஸாக இருந்த kanguva திரைப்படம் வேட்டையன் திரைப்படம் வருவதால் kanguva திரைப்படத்தோட ரிலீஸ் தேதியை வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ வந்து kanguva திரைப்படத்துக்கு பெருசாக வந்து ஹைப் வந்து இருக்கிறது. ஸோ வந்து சாதாரண சூர்யா திரைப்படம் மாதிரி இல்லாமல் இந்த திரைப்படத்துக்கு வந்து ஹைப் வந்து பயங்கரமாகவே இருக்கிறது. ஸோ தமிழகத்தில் எந்த அளவுக்கு இந்த திரைப்படத்துக்கு ஹைப் இருக்கோ அதே மாதிரி தான் வந்து இந்த திரைப்படத்துக்கு நார்த் இந்தியாவிலும் வந்து ஒரு பெருசாக வந்து ஹைப் வந்து இருக்குது. முக்கியமாக இந்த திரைப்படத்தோட டிஸ்ட்ரிபியூஷன்லாம் பயங்கரமாக வந்து போயிருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஓடிடி ரைட்ஸும் வந்து இந்த திரைப்படத்துக்கு பயங்கரமாக போயிருக்கு. ஸோ நூறு கோடிக்கு வந்து டிஜிட்டல் ரைட்ஸ் மட்டுமே வந்து kanguva திரைப்படத்துக்கு வந்து விற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. இது ஒரு மிகப்பெரிய சாதனை. ஏன்னா வந்து தளபதி விஜய் அவர்களோட கோ திரைப்படம் சரி, அஜித் அவர்களோட விடாமுயற்சி திரைப்படம் சரி, நூறு கோடிக்கு டிஜிட்டல் ரைட்ஸ்லாம் விற்கவே இல்லை. தொண்ணூற்றி மூணு தொண்ணூத்தஞ்சு கோடிக்கு தான் வந்து டிஜிட்டல் ரைட்ஸ் வந்து விற்றாங்க. ஆனால் kanguva திரைப்படத்தோட டிஜிட்டல் ரைட்ஸ் வந்து நூறு கோடின்னு சொல்லும் போது ரொம்ப ரொம்ப ஷாக்காக இருக்குது. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் வந்து ஒரு விஷயத்தில் வந்து கமர்ஷியலாக வந்து சூர்யா அவர்கள் தோற்று விட்டார்கள் அப்படின்னு சொல்ல, அதாவது அஜித், ரஜினி, கமல், விஜய் இந்த இவங்களாம் வந்து கமர்ஷியலாக திரைப்படம் பண்ணிட்டு இருக்கும்போது விக்ரம் அதுக்கப்புறமா சூர்யா அவங்க மொத்தம் வந்து நான் கண்டென்ட் பேஸ்டு திரைப்படமாக பண்ணுறேன், மக்களுக்கு வந்து ஒரு திரைப்படம் வந்து ப நல்ல திரைப்படமாக கொடுக்கணும், மக்களுக்கு தேவையான திரைப்படமாக கொடுக்கணும்னு அந்த ஒரு திரைப்படத்துக்காக உழைச்சிட்டு இருக்காங்க. அது வந்து ஒரு பேன் இண்டியா சக்ஸஸ் ஆனாலுமே கமர்ஷியலாக வந்து சக்ஸஸ் ஆகலை, முக்கியமாக ஃபேமிலி ரீதியாக வந்து சக்ஸஸ் ஆகலை. அதுக்கு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா சூரரை போற்று ஜெய்பீம் திரைப்படம்லாம் வந்து பயங்கர ஹிட் அடித்தாலுமே வந்து ஸோ ஃபேமிலி ஆடியன்ஸ் மீண்டும் மீண்டும் பார்க்குற மாதிரி வந்து அந்த திரைப்படம் வந்து அமையலை. ஸோ அதனால் வந்து இப்போ வந்து சூர்யா அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய சிக்கல் வந்து ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதாவது சூர்யா அவர்களோட kanguva திரைப்படத்தை டிஜிட்டல் ரைட்ஸுக்கு தளபதி விஜயோட கோட்டும் விடாமுயற்சியை விட அதிக விலைக்கு விட்டாலுமே இந்த வரைக்குமே வந்து சேட்டிலைட் ரைட்ஸ் வந்து kanguva திரைப்படத்துக்கு விற்கவில்லை அப்படின்னு சொல்லப்படுகிறது. இது kanguva திரைப்படத்துக்கு மட்டும் இல்லாமல் நிறைய தமிழ் சினிமா சின்ன சின்ன திரைப்படங்களுக்கு வந்து சேட்டிலைட் ரைட்ஸ் வந்து விற்பதே இல்லையாம். அதுக்கான காரணம் என்னென்னா இப்போ வந்து யாருமே வந்து திரைப்படங்களை டிவியில் வந்து பார்க்கறது இல்லை, ஓடிடிலே வந்து எல்லா திரைப்படம் வருவதால் ஓடிடியில் பார்த்துறாங்க. அதுக்கப்புறம் அந்த தேட்டரில் போட்டால் சும்மா பொழுதுபோக்குக்காக பார்க்குறாங்க. ஃபஸ்ட்டு மாதிரி வந்து டிஆர்பி ரேட்டிங் வந்து இப்போ எந்த திரைப்படம் போட்டாலும் கிடைக்க மாட்டேங்குது. சில ஹீரோஸ் திரைப்படம் போட்டால் மட்டும்தான் கிடைக்கிறது. அது வந்து விஜய் அவர்களோட திரைப்படம் கிடைக்கிறது, அதுக்கும் ரஜினி அவர்களோட சில திரைப்படங்கள், அஜித் அவர்களோட சில திரைப்படங்கள் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. சூர்யா அவர்களோட எதற்கும் துணிந்தவன் திரைப்படமும் வந்து டிஆர்பியில் வந்து ரொம்ப ரொம்ப டவுனாக தான் வந்து பர்ஃபார்மன்ஸ் வந்து பண்ணி கொண்டு இருந்தது. ஸோ இப்போ வந்து அது வந்து kanguvaல வந்து ரிஃப்ளெக்ட் ஆகியிருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ எதற்கும் துணிந்தவன் திரைப்படம் சன் பிக்சர்ஸ் தயாரித்திருந்ததால் சன் பிக்சர்ஸே வந்து சேட்டலைட் ரைட்ஸ் வந்து வச்சுக்கிட்டாங்க. ஆனால் kanguva திரைப்படத்தோட சேட்டலைட் ரைட்ஸ் வந்து இது வரைக்கும் வந்து எந்த சேனலும் வந்து வாங்க வந்து முன் வரவில்லை அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ எந்த சேனல்கிட்டையும் வந்து அவங்க பேசலை அப்படின்னு சொல்லப்படுகிறது. அந்த அளவுக்கு தான் வந்து ரொம்ப மோசமான மார்க்கெட் வந்து டிஆர்பியில் வந்து சூர்யா அவர்களுக்கு இருக்கிறது. ஸோ டிஆர்பிலேயும் வந்து சூர்யா அவர்களோட மார்க்கெட் வந்து இன்க்ரீஸ் ஆகணும்னா கண்டிப்பாக வந்து ஒரு கமர்ஷியல் ஃபிலிம் பண்ணியே ஆக வேண்டும். எதற்கும் துணிந்தவன் மாதிரி வந்து ஒரு பயங்கரமான ஹிட் வந்து கொடுத்தே ஆக வேண்டும். ஒரு கமர்ஷியல் ரீதியாக ஃபேமிலி ஆடியன்ஸ் பிடிக்கிறமா ஒரு திரைப்படம் கொடுத்தா மட்டுமே வந்து டிஆர்பிலையும் வந்து டாப்பில் வந்து வர முடியும். ஸோ மக்கள் மத்தியில் வந்து கொஞ்சம் ஃபேமஸாக ஆக முடியும். ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன? சேட்டி சேட்டலைட் ரைட்ஸே இன்னும் அங்கே kanguva திரைப்படத்துக்கு விற்காமல் இருக்குது, இதை வந்து உங்களுக்கு எவ்வளோ அதிர்ச்சியான விஷயமா இருக்குது அப்படிங்கிற விஷயத்த மறக்காமல் கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். இந்த மாதிரி எல்லா நியூஸும் தக்க தக்க தெரிஞ்சுக்கணும் சப்ஸ்கிரைப் பண்ணி.